பாலக்கீரை வாங்கினீங்கன்னா ஒரு முறை ஆந்திரா ஸ்பெஷல் பாலக் உள்ளிக்காரம் செஞ்சு பாருங்கள். சும்மா காரசாரமாக அட்டகாசமாக இருக்கும். சூடான சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மிக்சி ஜாரில் ரெண்டு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு நல்லா ப்ரௌன் கலரில் வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியான காரசாரமான பாலக் உள்ளி காரம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.